இந்த துணை நடிகர்கள் இருக்கிறாங்கல்ல, காமெடி நடிகர்களாக இருக்கட்டும், துணை நடிகர்களாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் ஒரு மனுஷன் மனுஷனாகவே பார்க்கறதில்ல இந்த சினிமாவில் இருக்கிற இந்த மெகா ஸ்டார், சூப்பர் ஸ்டார்லாம். இது vijayakanth வந்து செயலிழந்த பிறகு பார்க்குறேன், இங்கே வந்து இந்த தமிழ் சினிமாலே வந்து ஒரு கேப்பாரற்று இருக்குது, ஒரு லீடிங் யாருமே இல்லவே இல்லை. இந்த நடிகர் சங்கமே வந்து பார்த்தீங்கன்னா பொறுக்கிங்க கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ nasar சொல்லலாம், nasar வந்து ஒரு அதுக்கு தலைவர் அப்படின்னு சொல்லலாம். அவர் தலைவராக வந்து என்ன பண்ணாருன்னு இது வரைக்கும் ஒன்றுமே தெரியவே இல்லை. இவங்களுக்கு வெக்கம் மானம் ஏதாவது இருக்கான்னு கேட்குறேன் நான். இந்த நான் ஒட்டுமொத்தமாக இந்த பெரிய ஸ்டார்லாம் இருக்கிறானுங்கல்ல, நான் ஒட்டுமொத்தமாக கேட்குறேன், எல்லாருமே கேட்குறேன், VIJAY உட்பட கேட்குறேன், ரஜினி உட்பட, VIJAY உட்பட அத்தனை பேருமே நான் கேட்குறேன். உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரக்கமே கிடையாதா? நீங்கள்லாம் பெரிய ஸ்டார்னு சொல்லிக்கிறீங்க நீங்கள்லாம். இதே ஒரு நடிகை வந்து ஒரு முன்னணி நடிகை, கதாநாயகி, உங்களோட சேர்ந்து கதாநாயகின்னா நீங்கள் என்னென்னலாம் பண்ணுறீங்கடா? நீங்கள் எவ்வளோ செய்தி வருது தெரியுங்களா? வைர மோந்திரம் போடுறீங்க ஒரு பிறந்த நாளுக்கு, அந்த படம் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா தனியாக வந்து வந்து அந்த குழுவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் உதவி பண்ணுறீங்களா, தனியாக கொண்டு போயிட்டு வைர நெக்லஸ் போடுறீங்க, தனியாக வீடெல்லாம் கட்டி கொடுக்குறீங்க. அதுவும் சாதாரண ரெண்டு கோடி மூணு கோடிலாம் கிடையாது, இருபத்தஞ்சி கோடி ஐம்பது கோடி விளம்பரம். அவருக்கு ஒரு காணொலி போட்டு தனியாக கேட்கணும், ஐயா லாரன்ஸ் ஐயா, ராகவா லாரன்ஸ் ஐயா, கொஞ்சம் பார்த்து எனக்கு ஏதாவது கருணை காட்டுங்கன்னு தனியாக அவனுக்கு ஒரு வீடியோ போட்டால் அப்போ வருவான். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு விளம்பரம் எடுத்துப்பான். இந்த குறிப்பிட்டு சொல்லக்கூடாத இந்த dhanush, இந்த சிவகார்த்திகேயன், சில பேர்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். எவ்வளோ கதாநாயகிகளுக்கு எவ்வளோ கொட்டுறா நீங்கள் தெரியுமா? அடுத்தவன் பொண்டாட்டிக்குன்னா எவ்வளோ செலவு பண்ணுறீங்க? நேரடியாக VIJAY நான் நேரடியாக அந்த காணொலி கேட்குறேன். ஒரு சாதாரண உங்க கூட இருக்கிற சக நடிகர்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏழை கஷ்டப்படுறான், வந்து பார்த்தீங்கன்னா கதறாரு, இவ்வளோ வயசில் உங்கள் அப்பாவோட வயசில் கூட இருக்கிறவர், உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களால் ஒரு வந்து ஒரு கிள்ளி போட முடியல. நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் வேடிக்கை தானே பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் அரசியலுக்கு வந்து மட்டும் என்ன கிழிச்சிருவீங்கன்னு கேட்குறேன் நான்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் ராபின், நலமா இருக்குமா?
சமீபமாக வந்து ட்விட்டரில் ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டே இருக்குது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. நடிகர் vengal rao அவர்களுடைய வீடியோ தான். அந்த மாதிரி என்ன சொல்லியிருந்தாரு, எனக்கு கை கால் வேலை செய்யலை, பேசக்கூட முடியலை, சினிமாவில் இருக்கிற ஆட்கள் என்னை வந்து ஹீரோ நடிகர்கள் எல்லாம் என்னை ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தெலுங்குலேயும் அவர் பேசியிருந்தார். அவர் அவங்க ஒரு மொழியிலையும் பேசியிருந்தார். எனக்கு என்னென்னா, இன்னைக்கு வந்து நடிகர் simbu அவர்கள் வந்து இரண்டு லட்சம் உதவி இருக்கிறதா செய்தி வந்தது, அது கொடுத்துருக்கிறாரு. எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, இப்போ குறிப்பாக நடிகர் சங்க தலைவர் எல்லாரும் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன சார் செஞ்சிருக்கிறாங்க? simbu இல்லாமல் மற்ற நடிகர்கள்லாம் என்ன அவருக்கு முன் வந்து செஞ்சிருக்கிறாங்க சார்?
முதல்ல நான் வந்து தம்பி simbu அவர்களுக்கு நான் வந்து முதல்ல பாராட்டு தெரிவிச்சிடுறேன்.
ஓகே.
முதல்ல அது கடமையை செஞ்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ கிரிட்டிசைஸ்க்கு போவோம். நம்ம விமர்சிக்கணுன்றது நோக்கமே இல்லை ராபின். நான் சமீப காலமாக நான் பார்க்குறேன், அதுவும் குறிப்பாக கொரோனா காலத்துக்கு பிறகு நான் பார்க்குறேன். இது போன்ற வந்து கடந்த காலத்தில் வந்து vijayakanth கொரோனா காலத்துக்கு பிறகு பார்க்குறேன், vijayakanth அவர்கள் செயல் இழந்தார் இல்லையா, அதுக்கு பிறகு நான் பார்க்குறேன்.
ஆமா.
ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு நான் பார்க்குறேன். அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து இந்த கொரோனா காலத்துக்கு பிறகு நான் பார்க்குறேன்னு கேட்டால், இந்த துணை நடிகர்கள் இருக்கிறாங்கல்ல, அது காமெடி நடிகர்களாக இருக்கட்டும், துணை நடிகர்களாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் ஒரு மனுஷன் மனுஷனாகவே பார்க்கறதில்ல இந்த சினிமாவில் இருக்கிற இந்த மெகா ஸ்டார் சூப்பர் ஸ்டார்லாம். ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் அந்த renigunta வில் நடித்த அந்த தம்பி சரி, இல்லை அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு காமெடி நடிகர்கள், எனக்கு பேர் தெரியாது, ரொம்ப குண்டு குண்டாக ரெண்டு பேர் இருப்பாங்க, அண்ணன் தம்பி மாதிரி இருப்பாங்க.
ஆமா, ஆமா. இந்த ஆ, இந்த vivek கூட ஆட்டோல வர சீன் இருக்குமே காமெடி.
ஆமாம், ஆ ஆட்டோவில் வராங்க. அந்த மாதிரி அவங்க அவங்களும் இறந்ததும் சரி, உதவியில்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் குள்ளமணின்னு ஒருத்தர் ஒருத்தர் இருந்தார், அவர் இறந்தார்.
ம் ஆமா, ஆமா, ஆமா.
அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தம்பி பேர் எனக்கு தெரில, வந்து இந்த renigunta படத்தில் நடித்தார் தெரியுமா, அப்புறம் அவர் வந்து ஒரு அதுக்கு பிறகு வந்து bonda mani, சமீபத்தில் bonda mani, நெல்லை சிவா, அதாவது வடிவேல் கம்பெனியில் ஒர்க் பண்ணாங்க இல்லையா, அவர் கம்பெனி மீன்ஸ் நான் வடிவேலோட சேர்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய பல பேர் தொடர்ச்சியாக இறந்துட்டு வரதை நான் பார்க்குறேன்.
ஆமா, குள்ளமா. ஆமா, ஆமா. அவரு bonda. அப்புறம் சமீபமா சேஷு அவர்கள். ஆமா, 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 ஆமா.
சரிங்களா? இது வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எதனால் கடைசி இவங்களெல்லாம் காப்பாற்ற முடியுன்ற நிலையில தான் இருக்கிறாங்க. ஒரு மருத்துவமனையில் ஒரு ஒரு நல்ல சிகிச்சை கொடுத்தா, ஒரு தரமான சிகிச்சை கிடைச்சா இவங்க வந்து பிழைக்கலாம், அப்படி தான் இருக்குது. நான் வந்து நடிகைகளும் சேர்த்து நான் சொல்கிறேன். ஒரு சமீபத்தில் ஒரு நடிகை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேன்சரில் வந்து க கஷ்டப்பட்டு தான் போகிறோம். இன்னும் பல நடிகைகள் வந்து கஷ்டப்பட்டுருக்கிறாங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு இல்லாமல். இப்போ நம்ம வெறும் இறந்தவங்களை மட்டுமே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்னும் வந்து பல பல பேர் வந்து சிகிச்சைக்காக வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க, பணம் இல்லாமல் கஷ்டம். நான் என்ன என்ன நினைக்கிறேன்னா, இந்த நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க என்ன தான் பண்ணுறாங்க? ரெண்டாவது இது vijayakanth இப்போ வந்து செயலிழந்த பிறகு பார்க்குறேன், இங்கே வந்து இந்த தமிழ் சினிமாலே வந்து ஒரு கேப்பாரற்று இருக்குது, ஒரு லீடிங் யாருமே இல்லவே இல்லை. இந்த நடிகர் சங்கமே வந்து பார்த்தீங்கன்னா பொறுக்கிங்க கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ nasar சொல்லலாம், nasar வந்து ஒரு அதுக்கு தலைவர் அப்படின்னு சொல்லலாம். அவர் தலைவராக வந்து என்ன பண்ணாருன்னு இது வரைக்கும் ஒன்றுமே தெரியவே இல்லை. இது மாதிரியான சின்ன சின்ன நடிகர்களுக்கு குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து ஒரு இப்போது சாதாரணமாக இப்போ வந்து ஒரு அநாதை பணங்கள் வந்து இருந்தால் கூட இறந்த பிறகு நான் சொல்கிறேன், நீங்கள் இறக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல சிகிச்சைக்கு உதவி பண்ணணும், இறந்த பிறகு அவங்க குடும்பத்துக்கு உதவி பண்ணணும். ஏதாவது நடக்குதான்னு பார்த்தா இது வரைக்கும் நடக்கலை. இருக்கும் போதே நீங்கள் கதறும் போதே நீங்கள் எதுவும் பண்ணவே இல்லை. இப்படி பல பேர் வந்து நான் வந்து பார்க்குறேன், இவங்க இந்த இந்த விஷாலாக இருக்கட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நடிகர் சங்கம் கட்டுறது பெருசு இல்லை சார். நீங்கள் நடிகர் சங்கம் வந்து இப்போ பெரிய சபதம் வேறு இதில். இவர் நடிகர் சங்கம் கல்யாணம் கட்டின பிறகு தான் வந்து கட்டடம் கட்டின பிறகு தான் நான் கல்யாணமே பண்ணிப்பேன். நீ கல்யாணம் பண்ணு, அப்புறம் நான் ஏதாவது சொல்லிவிடுவேன், நீ ஏதாவது பண்ணிக்கோ. ஆனால் இது மாதிரியான ஒரு ஏழைங்க ப வந்து இந்த சினிமாலேயே வந்து இவங்களெல்லாம் ஒரு குறைஞ்சபட்ச மனுஷங்களாக கூட இவங்க பார்க்கறதில்லன்னு நினைக்கிறேன். இதுக்கு simbu வந்து ரெண்டு லட்சம் கொடுத்தா இருக்கா இருக்காரு. அந்த அறிவிப்பு வந்தவொடனே கொடுத்துருக்காரு. இவர் வந்து வெங்கல் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அவரை பற்றி சொல்லணும் ராபின். அவர் வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்தே அவர் நடிச்சிருக்காராம், டூப்லாம் போட்டிருக்காராம்.
ஆமா, டூப்லாம் போட்டிருக்காரு. ஆமா ஆமா ஆமா
குறிப்பாக ரஜினிக்கு நிறைய வந்து டூப்பாக நடிச்சிருக்கிறாரு.
ஆமா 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 நம்ம அது லைவாவே பார்த்தோம்.
அதுக்கு பிறகு ஒரு கட்டத்துக்கு பிறகு அவர் வந்து காமெடிக்கு வராரு. வடிவேல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு நான் உங்களுக்கு இந்த தளபதியில் நடித்தவர் கூட ஒரு தளபதியில் வந்து இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணுவார் பாருங்கள், அவர் கூட ஒரு காமெடியாக பண்ணியிருக்கிறாரு.
ஆமா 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 ஆமா
ஸோ அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி ஒரு காமெடி நடிகராக வந்து இருந்திருக்கிறாரு அவர். குறிப்பாக அவர் வந்து வெங்கல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வடிவேலோட அந்த காமெடி எல்லாமே அவ்வளோ.
வடிவேல் கூடயே டிராவலா இருப்பார். ஆமா ஆமா ஆமா.
வடிவேல போவே இல்லைங்க. இந்த ஒரு உதவி கேட்ட உடனே
அடுத்த கேள்வி அதுவாக தான் இருந்தது. வடிவேல் அவர்களும் ஏதாவது செஞ்சிருக்கிறாரா சார் அவரு?
ஒன்றும் செய்யலை இது வரைக்கும். இப்போ இவர் இவர் ஒரு அறிவிப்பு கொடுத்த உடனே simbu வந்து ரெண்டு லட்சம் கொடுத்துருக்காரு. இதுவரையிலும் இதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டாருமே சூப்பர் ஸ்டார் kamal haasan, rajinikanth, kamal haasan, அடுத்து வர இருக்கக்கூடிய எல்லாம் VIJAY, VIJAY சொல்கிறேன். இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ VIJAY வந்து கள்ளக்குறிச்சிக்கு போனார். அவர் நடிகர், இன்னும் அரசு நடிகர்ன்றதை தாண்டி அரசியல் கட்சி தலைவராகவும் ஆயிட்டார். நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கு போனார், நீங்கள் எதுவும் செய்யவே இல்லை. அங்கே இருக்கிற மக்கள் நம்ம அதை கேட்கவும் இல்லை. பிரபலமான பத்திரிகையாளர்கள் கூட, பெரிய பத்திரிகையாளர் கூட கேட்டாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து எப்படிங்க அவர் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கோடி பணம் வாங்குறாரு, இப்போ போனார் இங்கே ஆளுக்கு தலா ஒரு லட்சம் ஒரு லட்சம் கொடுத்துருக்கலாமே, பெரிய பணம் கிடையாது அவருக்கு. நூற்றி ஒரு படத்துக்கு நூற்றி ஐம்பது கோடி வாங்குறவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் ஒரு லட்சம் கொடுத்தா கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேருக்கு ஐம்பது லட்சம் தானே ஆகும், ஏன் அதை கொடுக்கலன்னு அவர் கேட்டார். நாம அதை வந்து அவருடைய நிலைப்பாடு. ஏன்னா சில பேர் அதை வந்து கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்களுக்கு ஏன் ரூபா கொடுக்குறீங்க, ஊக்குவிக்கிறீங்களான்ற மாதிரிலாம் கேட்குறாங்க.
ஓகே ஓகே.
அதுக்கு நீங்கள் வேணாம். ஆனால் உங்கள் கூடவே வேலை செய்கிற ஒரு சினிமாவில் வந்து பணியாற்றக்கூடிய ஒரு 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 ஊழியர், ஒரு காமெடி நடிகர், சொற்ப சம்பளம் வாங்கக்கூடிய காமெடி நடிகர் கதறாரு, எனக்கு கை கால் விழுந்துச்சு, என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு சாதாரண மக்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய விலாசம் சொல்லலையே அப்படின்னு சொல்லி வந்து அந்த கமெண்ட்லேயே பார்க்குறாங்க, கேட்குறாங்க. ஐயா உங்களுடைய விலாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்படி இருக்கும்போது இவங்களுக்கு வெக்கம் மானம் ஏதாவது இருக்கான்னு கேட்குறேன் நான். இந்த நான் ஒட்டுமொத்தமாக இந்த பெரிய ஸ்டார்லாம் இருக்கிறானுங்கள, நான் ஒட்டுமொத்தமாக கேட்குறேன், எல்லாருமே கேட்குறேன், VIJAY உட்பட கேட்குறேன், ரஜினி உட்பட, VIJAY உட்பட அத்தனை பேருமே நான் கேட்குறேன். உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரக்கமே கிடையாதா? நீங்கள்லாம் பெரிய ஸ்டார்னு சொல்லிக்கிறீங்க, நீங்கள்லாம் தனித்தனியாக நான் எல்லாரையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, எல்லாருமே நான் கேட்குறேன். நான் கேட்டேன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு இரக்கமே இருக்காதா? இப்படி ஒரு கை கால் விழுந்து கதறா இருக்குன்னா நீங்கள் பணம் கூட நீங்கள் ஒரு மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்து அந்த மருத்துவமனைக்கே நீங்கள் கொடுங்க சார், கையில் கூட நீங்கள் பணம் தர வேணாம் சார். அப்படிதான் நீங்கள் bonda மணியை விட்டீங்க. அவன் இங்கே நம்ம தமிழ்நாட்டை நம்பி வந்தோம், இலங்கை தமிழ் சார் தெரியுமா உங்களுக்கு? bonda mani தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா.
அவர் இலங்கை தமிழ். உங்கள் நம்மளை நம்பி வந்தவன் ஒரு அகதியாக வந்தவன் தானே சார். இவ்வளோ இவ்வளோ மோசமாக இருப்பாங்களா யாராச்சும்? இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாருமே இல்லை, simbu ஒருத்தரை தவிர்த்துட்டு வேறு யாரும் போய் அங்கே உதவி பண்ணல. இப்படி கேட்டானே நாங்கள்லாம் ஏன் வந்து பண்ணணுன்ற ஒரு கேள்வி உங்களுக்கு நான் கேட்குறேன். ஒட்டுமொத்தம் நான் கேட்குறேன், எல்லாருமே நான் கேட்குறேன். இந்த நடிகர்லாம் இதே ஒரு நடிகை வந்து ஒரு முன்னணி நடிகை, கதாநாயகி, உங்களோட சேர்ந்து கதாநாயகின்னா நீங்கள் என்னென்னலாம் பண்ணுறீங்கடா? நீங்கள் எவ்வளோ செய்தி வருது தெரியுங்களா? வயிறை மோந்திரம் போடுறீங்க ஒரு பிறந்த நாளுக்கு, அந்த படம் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா தனியாக வந்து வந்து அந்த குழுவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் உதவி பண்ணுறீங்களா, தனியாக கொண்டு போயிட்டு வயிறை நெக்லஸ் போடுறீங்க, தனியாக வீடெல்லாம் கட்டி கொடுக்குறீங்க. அதுவும் சாதாரண ரெண்டு கோடி மூணு கோடிலாம் கிடையாது, இருபத்தஞ்சி கோடி ஐம்பது கோடி. இந்த ஏழைங்க பழைங்க வந்து கஷ்டப்படுறாங்க, வந்து பார்த்தீங்கன்னா சிகிச்சைக்காக கேட்குறாங்க. சார் சாப்பாடு கூட உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை, எனக்கு உயிர் போகுதுங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கை கால் விழுந்து போச்சுங்க, எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு கேட்டால் அவங்க வந்து ஓடுற வரைக்கும் ஓடினாங்க, அதுக்கப்புறம் முடிஞ்சிச்சு. எத்தனை நடிகர்கள் தெரியுமா கொரோனா காலத்துக்கு பிறகு, அதுவும் குறிப்பாக வந்து அந்த வடிவேல்லாம் உண்மையிலேயே அந்த பணத்தெல்லாம் போட்டு என்ன தான் பண்ணுவான்னு தெரில. இவ்வளோ பணம் வச்சுருக்கேன், இந்த மாதிரி கதற விடலாமா சார்? முதல்ல ஓடி போயிருக்கு, யார் தெரியுமா ஓடி போயிருக்கணும்? வடிவேல் தான் போயிருக்கணும்.
நியூஸ் தெரிஞ்சும் எப்படி சார் போகாம இருக்காங்க? அதுதான் பெரிய கேள்வி.
அதான் சார் இவங்கெல்லாம் என்னன்னா யார் கேட்க போகிறாங்க, என்ன கொடுக்கணும்னு ஏதாவது பாண்டிங் என்ன இருக்குது, ஏன் நம்ம கொடுக்கணும், யார் கேட்ட போகிறாங்க?
ம் ம்
இறக்க ஒன்று சொல்லட்டுமா உங்களுக்கு, இதை வந்து தத்துவம் நீங்கள் நினச்சாதீங்க.
ஓகே.
வீரமும் ஈரமும் ஒரு ஆணுக்கு வந்து சொல்லி வரக்கூடாது, சொல்லி வரக்கூடாது.
ஆமாம்.
வீரமும் நெஞ்சில் ஈரமும் சொல்லி வரக்கூடாது.
ஈரமோ
அதே மாதிரி ஒரு பெண்களுக்கு கூட சொல்கிறேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மானமும் வெட்கமும் வந்து சொல்லி வரக்கூடாது. பெண்களுக்கு மானமும் வெட்கமும் சொல்லி வரக்கூடாது.
வெக்கமோ.
அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீரமும் நெஞ்சில் ஈரமும் வந்து சொல்லி வரக்கூடாது, இயல்பாகவே இருக்கணும்.
ஓகே.
அது ஒரு உடம்புல ஒரு உறுப்பு மாதிரி. அது கொஞ்சம் கூடமா இப்படியா இப்படி இருப்பான்ல சார். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இரக்கத்தில் வந்து சொல்லி வரணும். கதறணுமா? கதறணும். வெங்கல் வந்து vengal rao வந்து நேராக வந்து ரஜினி காலில் விழுந்து அழணும், kamal haasan காலில் விழுந்து அழணும், vijay காலில் விழுந்து அழணும், சூர்யா காலில் வந்து விழுந்து அழணும், vishal காலில் விழுந்து அழணும், எல்லாரும் காலில் விழுந்து அழணுமா? கதறணுமா? ஒரு காணொலியில் போட்ட உடனே உங்களுக்கு பதற வேணாமா சார்? நெஞ்சு நம்ம கூட சக ஊழியர் தானே இவன், நம்ம கூட வந்து சாதாரண ஒரு ஏழைங்க பாருங்க, எவ்வளோ கொஞ்சமான சம்பளமான வாங்குறீங்க நீங்கள்? நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடி எல்லாம் கோடி கணக்கில் வாங்குறீங்க. அதில் ஒரு பாட்டு தானே அவங்க அவங்களும் ஒரு ஒரு ரோல் பண்ணுறாங்கல்ல. கொஞ்சம் கூட வந்து நெஞ்சில் ஒரு ஈரக்கலாம். இப்போ நான் கேட்குறேன் வந்து இப்போ அவங்க இறந்து போயிட்டாங்க இறந்து போயிட்டாங்க கதை முடிஞ்சிச்சு. இது மாதிரி இன்னும் பல பேர் இருக்கிறாங்க சார். அவங்கெல்லாம் இறந்து போனாங்கன்னா கதையை முடிச்சிருவீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் போயிட்டு இருக்கும். அப்புறம் நீங்கள் என்ன கிழிக்க போகிறீங்கன்னு கேட்குறேன் நான், நேரடியாகவே கேட்குறேன். இந்நேரம் VIJAY வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கள்ளக்குடி, இப்போ நீங்கள் ஒரு நடிகர்ன்றதை தாண்டி இப்போ நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவராக வரீங்க சார். உங்கள் சொசைட்டியில் உங்கள் சினிமாவிலேயே உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் சம்மந்தப்பட்ட ஒரு நபர் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, அவருக்கே நீங்கள் ஒன்றும் கிழிக்கலை, நீங்கள் என்ன செய்வீங்க, மக்களுக்கு கிழிப்பீங்கன்ற கேள்வி வருமா வராதா? வருமா வராதா? இப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து உதயநிதி அவர்களுக்கு அந்த தகவல் போச்சா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அரசியலில் வந்து பரபரப்பாக இருக்கிறாங்க, அங்கே வந்து மக்களவையில் எம்பிக்கள் பதவியாக இருக்கிறாங்க, இப்படி எல்லாம் பிஸியில் இருக்கலாம். இந்த தகவல் அவருக்கு போச்சா இல்லையான்னு தெரியல. ஆனால் போயிருந்தால் பார்த்துருந்தா கண்டிப்பாக செய்யணும்.
ஏன்னா உதயநிதியே ஒரு நடிகர்,
ஓகே. ஆமாம் ஆமாம். இது அவர் கண்டிப்பாக பேச
இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம், அமைச்சராக இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம் சார். அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடமை இருக்குல்ல. நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா simbu வந்து நீங்கள் என்னென்னவோ ஒரு நெகட்டிவான ஒரு பிம்பம் கட்டினீங்க. எல்லாரும் இந்த tamil cinema கட்டுச்சு, simbu னா ஒரு நெகட்டிவ்.
ஆமாம், லேட்டாக வராரு, அது இதுனே வரும்.
எல்லாமே சினிமாவில் என்னென்னலாம் புகார் சொல்ல முடியுமோ ஒரு நடிகனை வந்து சொல்ல முடியுமோ அத்தனை புகாருன்னு சொன்னான். ஆனால் அவன் இன்னைக்கு தனியாக போய் செஞ்சிருக்காருல்ல.
இரநூ ரெண்டு லட்சம் கொடுத்தாரு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த இடத்துல நம்ம ரொம்ப மரியாதை குறிப்பிட வேண்டியதாக இருக்குது simbu வை.
என்னோட கேள்வி என்னன்னா, நடிகர் திரு ராகவா லாரன்ஸ் அவர்கள் வந்து இந்த மாதிரி உதவி பண்ணுறதுனா அவர் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு முன் வந்து எதுவும் பண்ணலையா சார்?
ஒரு விளம்பரம் சார், இதில் ஏதாவது விளம்பரம் தான் வருவான். இது விளம்பரம் அவருக்கு ஒரு காணொலி போட்டு தனியாக கேட்கணும், ஐயா லாரன்ஸ் ஐயா, ராகவா லாரன்ஸ் ஐயா, கொஞ்சம் பார்த்து எனக்கு ஏதாவது கருணை காட்டுங்கன்னு தனியாக அவனுக்கு ஒரு வீடியோ போட்டால் அப்போ வருவான். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு விளம்பரம் எடுத்துப்பான்.
இல்லை, எப்படி அதை அவர் ஹெல்ப் பண்ணால் அவருக்கும் ஒரு விளம்பரம் கிடைக்குமே சார்.
இங்கே எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு டைப்பு சார். அவன் ஒரு விளம்பர பிரியம் விளம்பரம். நான் மீண்டும் கூட கேட்குறேன் சார், நான் ஒரே வார்த்தை தான் கேட்குறேன். நீங்கள் ஒட்டுமொத்தம் எல்லா தனித்தனியாக நான் கேட்குறேன், எல்லா நடிகர்களையும் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நீங்கள் செலக்டிவாக பண்ணுறீங்களா இல்லையா? இப்போ நீங்கள் விஜய் சேதுபதி எடுத்துங்களேன், அவர் செலக்டிவாக சில பேருக்கு பண்ணுவார்.
ஆமாம் ஆமாம்
அது ஏன்னு கேட்குறேன் நான். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நடிகர் சங்கம்னு வச்சுருக்கீங்கல்ல, அதில் ஒரு தனியாக ஒரு நிதி ஒரு வச்சுருப்பீங்கல்ல.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் எப்படி ஒரு அன்னாடங்கச்சாவாக இருக்கிறீங்க நீங்கள் எல்லாரும், எல்லாருக்கும் ஒரு நிதின்னு ஒன்று வச்சுருப்பீங்களா? எமர்ஜென்சின்னு ஒரு நிதி இருக்கணும்ல சார் ஒரு சங்கத்தில்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இருக்கணும்.
அந்த ச அந்த பணத்தை எடுத்து உதவி பண்ணலாம்ல. நீங்கள் தனித்தனியாக யாரும் கொடுக்க வேணாம், நீங்களாம் நீங்கள் வந்து கொடுக்க மாட்டீங்க. இதே நடிகைனா வந்து அது ஏன் ஏன் கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த நடிகைங்களாம் இருக்காங்க கூட சேர்ந்து இருக்கிற நடிகை, நான் சொன்ன நடிகைனா ஏதோ நீங்கள் நான்காம் தர நடிகைன்னு நினச்சிடாதீங்க. இப்போ இந்த மாதிரி முக்கிய கதாநாயகிகள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, நம்ம பேரை சொன்னால் பிரச்சனை சரிங்களா, என்ன சொன்னால் உன்ன சொன்னான்ட்டு. இந்த ஹீரோ கூட நடிக்கிற வந்து டாப் ஹீரோயின் இருக்காங்களா, இவங்களுக்கு மட்டும் எப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைர நெக்லஸ் கொடுக்குறீங்க, வைர மோதிரம் கொடுக்குறீங்க, வீடு வாங்கி தரீங்க, எல்லாம் ஏன் கொடுக்குறீங்க? இப்போ புரியுதுங்களா? கொச்சப்படுத்தணுன்ற எனக்கு என்ன இல்லை. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற காணொலி பார்க்குற அத்தனை பேருக்கும் தெரியும் நான் கேட்குற கேள்வியில் என்ன நியாயம் இருக்குன்றது. யாரையும் நான் வன்மமாக திட்டணுன்றதுலாம் எனக்கு நோக்கமே கிடையாது. நெஞ்சில் ஈரத்தோடு நடந்துங்கடா. உங்கள் கூட வேலை செஞ்ச ஒரு குடும்பம் தானே, அந்த குடும்பம், அந்த மனுஷன் கதறாருல, வயசான உங்கள் அப்பா மாதிரி உங்கள் தாத்தா மாதிரி தானே கதறாருல. பெரிய அப்படியே சில பேர்லாம் நான் பார்க்குறேன், அப்படியே விளம்பரம் அப்படியே இந்த இதே நான் சொல்கிறேன், இந்த குறிப்பிட்டு சொல்லக்கூடாது, இந்த dhanush, இந்த சிவகார்த்திகேயன், சில பேர்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். எவ்வளோ கதாநாயகிகளுக்கு எவ்வளோ கொட்டுறா நீங்கள் தெரியுமா? அடுத்தவன் பொண்டாட்டிக்குன்னா எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, எத்தனை பேர் இருக்கிறான்னு தெரியுங்களா? அடுத்தவன் பொண்டாட்டிக்கு செலவு பண்ணணும் நான் குறிப்பிட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்கள் உங்கள் செய்தி தான் நாறுது இல்லை, எல்லா மீடியாலையும் நாறிட்டு தானே இருக்குது, நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்கன்ட்டு. அதில் ஒரு ஒரு கிள்ளி போடலாம்ல சார். எவ்வளோ கோடி கோடியாக கொட்டுறீங்கல்ல, கொண்டு போயிட்டு குப்பையில் கொட்டுற மாதிரி கொட்டுறானுங்க கொண்டு போயிட்டு. அதுவே குப்பை தான், அதுவும் ஒரு குப்பை தான். நடிகைகளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவன் கூட வந்து வந்து ஜோடி போட்ட நடிக்கிறீங்களோ அதுங்களும் அதுங்களும் ஒரு குப்பை தான். அந்த குப்பையில் கொண்டு போய் கொட்டுறீங்கல்ல, கொட்டி உங்கள் வாழ்க்கையும் கெடுத்துக்கிறீங்கல்ல, உங்கள் வாழ்க்கையை நாசமாக்கி அதுங்க வாழ்க்கையை நாசமாக்கி இப்படி தானே பண்ணிட்டு இருக்கீங்க. இவ்வளோலாம் பண்ணுறீங்கல்ல. இந்த ஏழைங்க பழைங்க நடிகர் நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்காயிட்டு வந்து உயிர் போகிற நேரத்தில் கதறும் போது உங்களுக்கு நெஞ்சில் ஈரம் இல்லை. உங்களுக்கு simbu க்கு நெஞ்சில் இருக்கிற அந்த ஈரம் ஏன்டா உங்களுக்கு இல்லை? கேட்க வேண்டியதாக இருக்குது. நம்ம ஒன்றும் simbu வை தூக்கி பிடிக்கணுன்றதில்ல சார், ஆனால் நம்ம பேசி ஆகணும். ஒரு விஷயத்தை நம்ம வந்து நல்லது செஞ்சால் அதை நம்ம பாராட்டி ஆகணும். இல்லை இதில் இங்கே இங்கேயே ஒன்றும் கிழிக்க முடியல. நீங்கள் வேறு அரசியல் கட்சியில் வந்து தலைவராகி அதாகி இதாகி என்ன பண்ணி கிழிச்சிருவீங்கன்னு கேட்குறேன். இதில் வேறு ஒருத்தர் சொல்கிறான், கேட்டுங்க, vishal, நான் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கடவுளை வேண்டிங்கன்றான். பார்த்துருப்பீங்க. நாங்கள் ஏன்டா கடவுளை வேணும்? அரசியலுக்கு வந்து இவர் அரசியலுக்கு வந்துட்டு வந்துட்டார், சரிங்களா? இவர் வந்து வரல. ஆக மொத்தம் இவங்களுக்கு என்ன எச்ச கையை ஈர அந்த சொன்ன ஈரக்கைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? எச்சை கூட கையை கூட உதறல, ஈரக்கையை கூட உதறல இவனுங்க. யார் வேணா எடுத்துங்க சார். நீங்கள் இந்நேரம் VIJAY வந்து பதறி அடிச்சுன்னு ஓடி போயிருந்தோம் சார். நான் கேட்க கேட்டேன், vijayakanth தான் பண்ணியிருப்பார்.
ஆமாம்
இப்போ புரியுதுங்களா? எல்லாரும் vijayakanth ஆகிட முடியாது, எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியாது.
ஆமாம்,
இந்நேரம் இப்படி ஒரு ஒரு ஏழைப்பாழை வந்து இந்த மாதிரி ஒரு கதறும் போது இந்நேரம் VIJAY வண்டி எங்கே இருக்கணும், VIJAY கார் எங்கே இருந்திருக்கணும்?
அவர் vengal rao வீட்டில் இருந்து
அப்புறம் நீங்கள் என்ன அரசியல் வந்து கிழிச்சிருவீங்க? நான் கேட்குறேன், VIJAY நேரடியாகவே கேட்குறேன், நேரடியாக VIJAY நான் நேரடியாக இந்த காணொலி கேட்குறேன். ஒரு சாதாரண உங்க கூட இருக்கிற சக நடிகர்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏழை கஷ்டப்படுறான் வந்து பார்த்தீங்கன்னா கதறாரு. இவ்வளோ வயசில் உங்கள் அப்பாவோட வயசில் கூட இருக்கிறவர், உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களால் ஒரு வந்து ஒரு கிள்ளி போட முடியல. நீங்கள் இன்றைக்கி வரைக்கும் வேடிக்கை தானே பார்த்துட்டு இருக்கீங்க. அப்புறம் நீங்கள் அரசியலுக்கு வந்து மட்டும் என்ன கிழிச்சிருவீங்கன்னு கேட்குறேன் நான். எல்லாருக்கும் பொருந்தும் சார் இது. ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இன்னும் எத்தனை பேர் சாவடிப்பானுங்க, எத்தனை பேர் நீங்கள் விடுவீங்க இந்த மாதிரி கதற விடுவீங்க? எத்தனை பேர்? நான் லிஸ்ட்டு சொல்லட்டுமா எத்தனை பேர் கதறாங்கன்ட்டு? நான் இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து வெக்கமா இல்லை உங்களுக்கு? அப்புறம் என்ன நீங்கள் பெரிய ஸ்டாரு, ஊருக்கு வேறு உபதேசம் வேறு, மேடையில் மைக்கை பிடிச்சி வேற.
பொறுத்திருந்தா சார் பார்க்கணும். இதுக்கப்புறம் யார் முன் வந்து அவருக்கு உதவ போகிறாங்க, அவரோட நிலைமை இதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றத. பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரியல் ஒன் சார்பாக மிக்க நன்றி சார்.
நன்றி ரவி.